வணக்கங்க. இன்றைக்கு ஆட்டுப்பால் பன்னீர் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். தண்ணி கலக்காத சுத்தமான ஆட்டுப்பால் வந்து பானையில் சுட வைக்கிறோம். பானையில் சுட வைக்கிறோம். இது கொதிக்கட்டும். பாலை வடிகட்ட ரெடி பண்ணுவோம். பாலை வடிகட்ட ஒரு கொட்டன் துணி தேவை. இந்த மாதிரி ஒரு வடிப்பாத்திரம் தேவை. இந்த எலுமிச்சம்பழத்தை சாறு எடுக்கணும்.
இதுக்கு நம்ம எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்?
நல்லா கொதித்து வரணும்.
ம்.
வந்து பொங்கி வர நேரம் திரண்டு வரும். அந்த நேரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா
இது எந்த அளவுக்குங்கம்மா கொதிக்கணும்?
நல்லா பொங்கி வராதி கொதிக்க வைக்கணும்.
இது எவ்வளோ காலமாம்மா செஞ்சிட்ருக்கீங்க?
இது நாங்கள் ஆடு வளர்த்ததுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹும். இதனால என்னென்ன, இது சாப்பிட்டா என்ன ஆகும்?
கோழி மீனெல்லாம் சாப்பிட்றத விட இது நல்லா விரும்பி பிள்ளைங்க சாப்பிடும். இதில் கல்சியம்லாம் இருக்குது தம்பி.
ஆஹா. அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் வீட்டில் செஞ்சு கொடுப்பீங்க?
ஆமாம், பிள்ளைங்க பேர பிள்ளைகள்லாம் விரும்பி இது சாப்பிடுவாங்க.
அப்போ நீங்கள் முழுக்க சைவம் தான்?
ஆமாம் ஆமாம் தம்பி.
அப்போ சைவத்துக்கு இந்த கோழி மீன்லாம் வாங்கி கொடுக்காம இதை செஞ்சு கொடுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பால் பொங்குனோன்னே எலுமிச்சம் சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். இதை வந்து இப்போ வடிகட்டுறோம். நல்லா நல்லா புழிஞ்சு விடணும். மாதிரி ரெண்டு பாரமான பொருள் வைக்கணும். இதான் பன்னீர் சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிருச்சு.